Hi guys, welcome back to our channel. இது என்ன வீடியோ? பார்ட் 3 வீடியோ இது. இதுதான் லாஸ்ட்டு. நம்ம மாம்பழி செஞ்சது எல்லாமே இன்றைக்கி சுற்றுற நாள். தீபம் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஃபுல்லாக எங்கெங்கே விளக்கேற்ற போகிறோம், இன்றைக்கி என்ன சாப்பாடு செஞ்சோம் அப்படிலாம் எல்லாம் செகண்ட் பார்ட்டில் இருக்கும். நம்ம மாம்பழி செஞ்ச வீடியோ ஃபஸ்ட் பார்ட்டில் இருக்கும். இது பார்ட் 3. இது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். இன்றைக்கி மாம்பழி சுற்றுறது, விளக்கு ஃபுல்லாக வீட்டை அழகாக அலங்கரித்து அது எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் காய்ஸ். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், எதுவுமே இல்லை, எதுவுமே செய்ய முடியல அப்படின்ட்டு.
அழைக்கப்படுகிறது. ஈரச்சுடர் ஒளி என்றும் சிவஜோதி என்றும் பரச்சுடர் என்றும் தீபமாக, சுடராக, சூழொளி விளக்காக அந்த இறைவன் தருகின்ற ஆன்மநேய சிந்தனையை, ஒருமித்த கடவுள் என்கிற சிந்தனையை அருட்பெரும் ஜோதியின் வடிவாக தீபம்ங்கிற ஜோதியாக இந்த ஜோதி தரிசனம் நமக்கு தருகிறது.
ஆனால் கடைசி நேரத்தில் சாமிக்கு எல்லாம் செஞ்சாகணுன்ட்டு எனக்கு கொடுப்பினை இருக்க பொழுது, அதனால எங்கள் மாமாவே இது போய் ஒரு இடத்துல இருந்து பறிச்சுட்டு வந்துட்டார். கொழுக்கட்டையும் நான் சுட போகிறேன். வாங்க, சுடும் போது சாமி கும்பிடுவோம். இப்போ எல்லாத்தையும் செய்யறதெல்லாம் காட்ட முடியாது. அதனால் ஸ்ட்ரைட்டாக சாமியாண்ட வச்சு படைக்கும் போதே பாருங்கள். ஆனால் எல்லாமே செய்ய போகிறேன். இதுவும் அவிச்சு வைக்க போகிறேன், கொழுக்கட்டையும் செய்ய போகிறேன்.
தண்ணீர் அப்படியே இருக்கும், ஆனா அதனுடைய நிறத்தை, மற்றவற்றின் நிறத்தை தண்ணீர் வாங்கிக்கும்.
இந்த விளக்குலாம் டிசைன் பண்ணி இப்போ வச்சுட்டா அதுக்கப்புறம் ஏற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதான் இப்பயே ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
கவனிச்சிருக்கீங்களா? காஃபி தூள் எடுத்து தண்ணீர்ல போட்டா, டீ தூள் எடுத்து தண்ணீர்ல போட்டோம்னா மற்றதனுடைய நிறத்தை தண்ணி வாங்கிக்கும்.
மணி 5 ஆக போதுன்னா 1 மணி நேரத்தில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும்.
நெருப்புல போட்டீங்கன்னா ஒரு பொருள் எடுத்து
டிவி சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணு,
தன்னுடைய இயல்பை தான் பற்றியதன் மேல் ஏற்றுவது நெருப்பு. ஒரு கட்டை மேல நெருப்பு வச்சோம்னா, ஏதோ ஒண்ணுல தூக்கி நெருப்பு வச்சோம்னா அது எரிய ஆரம்பிச்சிடும்.
கட் பண்ணிட்டு டிவி சவுண்டு கம்மி பண்ணு.
அப்போ தன்னுடைய இயல்பை பற்றியதன் மேல் ஏற்றுவது நெருப்பு. பற்றியதன் இயல்பை தன்னில் ஏற்றிக் கொள்வது.
இந்த விளக்கு தெரியுற மாரி நல்லா எடு. ஐயோ, விளக்கு தெரிய வச்சுன்னு வைங்க. கொஞ்சம் கிட்ட வந்து நான் ஃபேஸ் கிட்ட வந்து. இதில் வந்து 5 திரி போட்டுப்போம். இந்த விளக்கை இங்கே வச்சிட்டோம்னா இதை வெளியே வச்சுட்டு இன்னொரு காமாட்சி அம்மா குத்து விளக்கு இருக்குது, அதை இங்கே நடு வீட்டில் வச்சுக்கலாம். எதுக்குடி அப்படி கத்துறான்?
தெரில.
அவ்வளோதான். இதை இப்படி வச்சுட்டு இந்த 4 விளக்கும் எடுத்து இது மேலே வைக்க போகிறேன். என்ன மாமி?
வீடியோ கொஞ்சம் கட் பண்ணிக்கோ. இந்த விளக்கும் இந்த பக்கம் வச்சிடணும். இப்போ பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து இங்கே சாமியாண்ட வச்சிடலாம். என்ன மாமி கட் பண்ணிக்கோ. வச்சிடுற மாதிரி அண்ணா அந்த விளக்கு வந்து வெளியே வச்சிடலாம். இங்கே சாமியாண்ட வந்து சின்ன சின்ன விளக்குலாம் ஏற்றலாம். வீடியோ கொஞ்சம் கட் பண்ணுவாங்க.
நீங்களும் உங்கள் வீட்டில் இப்படி தான் கும்பிடுவீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எப்போவுமே இப்படி தான் கும்பிடுவோமே. ஹாய் காய்ஸ், நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் கும்பிடுவோம். வீடியோக்கோசம் கும்பிட்றேன்னு நினைக்காதீங்க.
ஓ
எனக்கு சொல்லுங்கடா.
வேணாம். சரி நவுரு தரேன், நவுரு
நானும் குடு குடு குடுமா
தரேன், இருடா.
குடு அம்மா குடுமா
நவுரு தரேன், நவுரு. நீ நவுந்தா தானே தர முடியும்.
குடுமா
தர இருன்னுட்டேன்.
அம்மா குடா
அப்ப தரவே மாட்டேன் நான்.
குடு.
அப்ப நான் உனக்கு தர மாட்டேன் தர்ஷன். டேய்
அம்மா எனக்கு கொல்லுடா, அம்மா எனக்கு கொல்லுடா, அம்மா எனக்கு கொடுக்கு, எனக்கு குடுமா.
அவசரத்தில் ஏதோ ஒரு கோலம் போட்டிருக்கேன். கோலம் நல்லா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோலத்தை நல்லா காட்டு.
எனக்கு
நவுர் நவுர். இங்கே வந்து விளக்கு வைக்க போகிறதுனால இங்கே கொஞ்சம் அழகாக போடுறேன். ட்ரை பண்ணுறேன் அழகாக போடுறதுக்கு. கோலம்லாம் நல்லாவே போடுவேன். இது சும்மா இப்போதைக்கு ஏதோ ஒன்று போடுறேன். இது நல்லா இருக்குன்னா சொல்ல மாட்டேன். இதுவும் நல்லா இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு விளக்கு ஏற்றுறதுனால எல்லா இடத்துலையும் தீபமாகவே இருக்கட்டும். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. அதனால தான் வீடியோ நான் வீடியோலேயே பேசுகிறேன். வீடியோவை எடுக்கவும் நான் எல்லாம் செஞ்சுட்டு எடுக்கலை. காலையில் தான் வீடியோ எடுக்க ஆள் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். இப்போ அந்த மாரி இல்லை. என் தங்கச்சி இருக்கிற அவன் வீடியோ எடுப்பான். இந்த கோலத்தை காட்டு. இந்த கோலம் நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ கட் பண்ணி முந்தான மணி 5:30 ஆயிடுச்சு. படையலுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்.
விவசாயிகளுக்கு வாயிலை கிரிவலம் செய்து வந்தால் விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சலும் தொழில் லாபமும் கிடைக்கின்றது என்று சொல்கிறார்கள். பக்தர்கள் எல்லாரும் இந்த சமயத்தில், அதுவும் இன்னைக்கு பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி, இந்த பௌர்ணமியை விரும்பி கேட்டது என்னன்னா, என்னென்ன கிழமையில இதை செய்தால் பலன். ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் புதற்கிரி நீங்கும். திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் அளவில்லா ஆற்றல் பெருகும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் வறுமை போகும், செல்வம் வளம் கிடைக்கும். புதன்கிழமை வந்தால் நம்மை போன்ற கலைஞர்களுக்கு எதிரிகள் வியாழக்கிழமை வலம் வந்தால் ஞானம் கூடும், வெள்ளிக்கிழமை விசேஷ பலன் கிடைக்கும்.
ரொம்ப மேலே போயிட்டு சுத்தம். நான் எது செய்ய முடியாதுன்னு நினச்சி உங்ககிட்ட போன வீடியோவில் பார்ட் 2 வீடியோவில் போய் பாருங்கள், சொல்லியிருப்பேன் என்னால் அதை செய்ய முடியல அப்படின்ட்டு.
சனிக்கிழமை மகாலய செய்து பலன் கிடைக்கும்.
ஆனால் இப்போ நான் செஞ்சிட்டேன்.
இப்படித்தான் கிரிவலம் முழுக்க நம்ம மனதுக்குள்ள எண்ணங்களை பக்தி செய்வோம் என்றால் நம் இடத்துல எத்தனை ஞானிகள் இருந்திருக்கிறார்கள்.
லாஸ்ட் டைமில் எனக்கு எல்லாம் கிடச்சிருச்சு. அதனால் நான் செஞ்சிட்டேன். இப்போது
அருமையாக பாடினாரே மாணிக்க வாசகர் திருவெம்பாவை.
சூடாக இருக்குது.
ஆதியும்
ஆனால் இது பனை ஓலையில் பிடிக்கணும். அது நம்ம பனை ஓலை கிடைக்கல, அதனால் நம்ம அப்படியே பிடிச்சி வச்சாச்சு. இது பொங்கல். அந்த இடத்துல ஒரு கறி கந்தருக்கு எடுத்துட்டு வாயேன்.
எங்க அண்ணி?
வேறு பூஜை ரூம் இருக்கு பாரு, அப்படியே திரும்பி போய் எடுத்துட்டு வா.
மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான், மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான், மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தோவியாய், மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தோவியாய், வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து, வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புறம்பிங்கள் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புறம்பிங்கள் ஏதேனுமாதாய் கிடந்தால் என்னே என்னே, ஏதேனுமாதாய் கிடந்தால் என்னே என்னே, ஈரேன் தோழி பரிசலோரெம்பாவாய்.
இது பனங்கிழங்கு. இது மூணு தான் கார்த்திகை தீபத்துக்கு ரொம்ப முக்கியமானதான். நாங்கள் படையில் வச்சிடலாம். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு, அங்கே சாமிக்கு படைச்சிரும். பின்னாலே தான் இருக்குது எங்கள் மாமியார் வீடு.
ஈரேன் தோழி பரிசலோரெம்பாவாய்.
அடுத்ததா திரு சதீஷ் அவர்கள்ட்ட கிரிவல பாதையோட அந்த பலன்கள், நன்மைகள், வழிமுறைகள் எல்லாம் மேம் சொன்னாங்க. இப்ப அடுத்ததா கிரிவலம் அப்படின்ற ஒரு விஷயம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டது, இதனை முதலில் யார் ஆரம்பித்து வைத்தார், இதோட கதை
இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பா இது பெரும்பாலும் நம்முடைய ஆன்மீக குருக்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்.
கட் பண்ணி.
என்ன என்றால் கதை பேசக்கூடாது, கையை வீசி நடக்கக்கூடாது என்று கூட சொல்கிறார்கள். கைகளை வீசி நடப்பது என்பது உன்னுடைய ஆணவ.
ஒரு அடையாளமாக இருக்குமா. அதனால அந்த கிரிவலம் வருவது என்பதே உன்னுடைய ஆணவத்தை, மாயை, கண்மம், ஆணவம் என்று சொல்லக்கூடியதான மும்மலங்களை ஒழித்து ஜீவாத்மாவாகிய நீ பரமாத்மாவாகிய இறைவனத்தை உன்னை சேர்ப்பிப்பது என்பதுதான்
எல்லாமே ரெடி பண்ணியாச்சு, படையெல்லாம் போட்டாச்சு. இன்னொரு 20 நிமிஷம் இருக்குது. அதுக்கட்டியுமே நம்ம விளக்கு வந்து அந்தந்த இடத்துல வச்சுடுவோம். வச்சுட்டா தான் நமக்கு விளக்கேற்ற கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சமயத்துக்குள்ளே ஒளிந்திருக்கும் அழகான சமுதாய சிந்தனை, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மகா பெரியவராகிய சிவபெருமானை நாம் எல்லாரும் வழிபட வேண்டும். அந்த காட்சியை சிந்திப்பதற்கு முன்னால் இறைவனுடைய திருநாமத்தை, பெருமானே எனக்கு இப்பேற்பட்ட தீபத்தை காட்சி கொடுத்தாயே, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வான்மையும் வையகம் வைக்கப்படும் என்ற குறளுக்கு வடிவமாகத்தான் தீபம் இருக்கிறது.
வாங்க வாங்க.
தீபத்தை நாம் கும்பிடுகிறோம், தீபம் நம்மை கும்பிடுகிறது.
ஏன் என்ன ஊத்துற?
இறைவன்
தர்ஷன், இதை தட்டி விட்டோம்னா அது அழகா செட் பண்ணிடுவேன்.
ஏய் வா, சரி வா.
தர்ஷன், என் பையனை வச்சு எனக்கு அவ்வளோ பயமா இருக்குது, எதை தட்டி விட்டுருவானு.
பார்க்கலாம். சிறிய இடைவேளை.
போதும் போதும்.
இதுல சமைச்சா
சரியா?
நல்ல மணமா இருக்கும். பாஸ்மதி ரைஸ்
தர்ஷன் சத்தமா பாரு,
வெளியே தான்.
பாத்துக்கோங்க. மணி ஆகும் போது விளக்கெல்லாம் எடுத்துட்டு போய் வெளியே வச்சிடலாம்.
இந்த காட்சி நமக்கெல்லாம் இந்த மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு முன்னாலே நடக்கும். மகாதீபம் மலைக்கு மேலே, பரணி தீபம் மலையடி வாரத்திலே.
சவுண்டு கொஞ்சம் கம்மி பண்ணிடு.
பஞ்சமூர்த்தி தீப மண்டலம் எழுந்தருள்வார். விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், ஆதிசிவன், அம்மை, அம்பிகை, சண்டிகேஸ்வரர். அந்த பஞ்சமூர்த்திகள் வந்த பிறகு பின்னாலேயே அர்த்தநாரீஸ்வரர் தீப மண்டபம் வருவார். அவர் முன்பு இந்த அகண்ட தீபமானது ஏற்றப்படும். அவ்வேளையில் பக்தர்கள் எல்லாரும் அண்ணாமலைக்கு அரோகரா என்று கூறக்கூடிய காட்சியை நாம் இன்னும் சில நேரத்தில் பார்க்க போகிறோம். அவ்வேளையில் அண்ணாமலையார் ஜோதி வடிவில் காட்சியளிக்கிறார். ஆக
ஆ தெரியலையே, தம்பி இந்த பக்கம் வந்துட போறான். அங்கே டிவியில் விளக்கேற்றணும் ஒன்றுமே இங்கே சொல்லிட்டு ஆன் பண்ணிட்டு வீடியோவை
சுபரா சுபரா
அதை பார்க்கணும்.
இங்க வா அண்ணே, நான் ஏன் அடிச்சிருவேன்.
திருவண்ணாமலை தீப திருவிழா நேரலை தொடர்கிறது. தொடர்ந்து திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் நேரலையை பார்க்கலாம்.
அது மாதிரி இங்க வா, கீழே போறேன். வா, இது வாடா.
ஏ ரெண்டு விளக்கேற்றுப்பாங்க வச்சிரு, அங்கே வரணும் இந்த வரணும்.
வா, ஏய். படம் வச்சுருவோம்.
குழந்தை அடிக்காத. பரவாயில்ல. வெளியே.
சரிடா.
ஆ இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சிரு.
என்ன சொல்லிட்டு பொழுது?
சொட்ட நேரா வை.
வாசல் அந்த இடத்துல ரெண்டு, நான் வாசல் அந்த விளக்கு இருக்குல்ல, அங்கே ஒரு மூணு விளக்கு வை. மூணு விளக்கு எடுத்துட்டு காற்று அடிக்குது, நிற்குமான்னு தெரியல. அங்கே வைக்காத, இங்கே மட்டும் மூணு விளக்கு வை. அங்கே காற்றுல நிற்காது.
எங்க சொல்ல மூணு இருக்கும்?
ஆ, கோலத்துக்கு நடுவில்.
இங்கேயா?
ஆ, அங்கேருந்தான் ஏற்றிட்டு வரணுமே.
அப்பா, அது இங்க அது அங்கயா?
என்னண்ணா
மாத பாருங்கண்ணா.
கேட்டேன் அங்கே என்ன கேள்வி தரேன்.
ஏய், ஏன் அங்கே வச்சிருக்க?
பின்ன எங்க வேற எங்க போய் எங்க சொன்னேன்?
இங்க வைக்க சொன்னேன். இதோ உள்ள.
அது அங்கே விடு, அங்கே விடு, அங்கே விடு, அது அங்கே விடு, அது அங்கே விடு.
ஏன் இப்படி இருக்கட்டும்.
ஏய் ஹாய்.
கட் பண்ணி.
இல்லையாம்மா?
ம் ம்
இதுதா இதா இது
ஊதாத கூடாதுமா. அங்க எடுத்துட்டியா?
ஏய், ஏறிவே மாட்டேன்.
சரி வா, உள்ளலாம் ஏத்தாத, அப்படியே விட்டு வந்து. காற்று நிறைய அடிக்கிறதுனால எரிய மாட்டேங்குது.
இல்லையாப்பா?
எவனா இலையில வந்து சாமி சார்.
மேல மேல எடுவா, எடுவா, மேல மேல எடுவா, கீழே எடுவா.
இந்த திரி தான் ஏத்த மகா கடகடன்னு ஏத்துமா எல்லாத்தையும். இந்த ஒரு விளக்குல ஏத்திட்டு போயிட்டு எல்லா விளக்கையும். ஓ.
அந்த பச்சை எடுத்து போடுவா.
ஆ, வேணாம் வேணாம், இது ஃபுல்லாக ஏற்றி முடிச்ச பிறகு
ஏய், அந்த லைட் போட நான் சொல்லு.
எந்த லைட்டு?
இந்த லைட்டை போ, சுவிட்ச் பாக்ஸ் சாக்கு சாக்கு அடிக்க போகுது.
போடா.
தசமா அதெல்லாம் தொடாதீங்க வா.
தண்ணி ஊறி வந்தது நல்லா சாக்கு அடிக்க போகுது. ஏய், எல்லாத்தையும் சுவிட்ச் போட்டுருது.
அவன்தான்.
எதா மா எதா எதா.
ஓ ம் எரியுது எரியுது. கட் பண்ணிக்கோங்க, வேணாம், ரொம்ப நேரமாக எடுத்துட்டு. மெழுகு வச்சிருந்தா கரெக்டாக இருக்கும்.
நல்லா எது ஒன்று ஏறிவே மாட்டேங்குது.
தர்ஷனை கூப்பிடு.
நானா?
வா, அப்பா கூப்பிடுமா.
நானா அப்பா பாப்பா.
வா, பருப்பு அணி போதே. சீக்கிரம் விபூதி வச்சுன்னு போ.
அது
பருப்பு அனுப்பிச்சு வா வா, நான் கொளுத்திடுறேன், வா.
ரம்யா தம்பி.
கூட நானே வீடு அடிக்கிறேன்.
இரு, ஃபர்ஸ்ட் கத்துக்கலாம்.
நானே பண்ணி
இங்க உட்காந்து வீடியோ எடுக்கிறேன். அது இருக்கா தெரிதான் பாரு. அங்க உட்காந்து நான் பேசணும். ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணா பொங்கல் போய் வீட்டில் எடுத்துன்னு போய் கொடுத்து நீ மாம்பழி சுத்த போறோம். ஏய், அந்த லைட் போட்டு விடு.
மாம்புளி ஒரு அடியாக ரெடியாகி நாங்களும் மாம்புளி சுற்ற போகிறோம். ஆனால் கடைசியில் தம்பி கையிலேயே வாங்கலை அதை. ஆனாலும் எனக்கும் கொடுக்க கொஞ்சம் பயமாக இருந்தது, அவன் மேலே கீழே கொட்டிக்கினா என்ன ஆகுறதுன்னு. ஒரு வாட்டி மட்டும் கையில் கொடுத்து லேசாக ஆட்ட சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டில் தான் ஆட்ட சொல்லியிருந்தேன். அவங்க கையிலலாம் நீங்களும் குழந்தைங்க கையிலலாம் கொடுக்காதீங்க, ஏன்னா அது பொறி நான் என் கையிலேயே பட்டுச்சு, அதனால் கையிலலாம் பட்டுரும். அதனால் அவ்வளோ அவன் கையிலலாம் தராதிங்க குழந்தைங்க கையில். நீங்கள் வரைக்குமே அவங்களுக்கு சுற்றி இதெல்லாம் காட்டுங்க. ஏன்னா எங்கள் ஊர்லேயுமே நிறைய பேர் இதெல்லாம் சுற்றுவாங்க. ஆனால் இப்போல்லாம் எதுவுமே கிடையாது. எங்கள் ஏரியாலேயே நாங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் இதை செஞ்சோமே.
வருது. ஆ, ஓகே ஓகே. அண்ணி டாச்சா ஆனாவல. ஆ ஆ, நீங்க தான் தெரியல. மதியம் நீ அனி சார் ஃபாஸ்டா சுத்து சுத்தலா. ஆ.
உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததோ அந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். கட் பண்ணுங்க.